வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரஃபாவை விட்டு வெளியேறிய சின்வார் கான்யூனிஸ்ட் சுரங்கங்களில் பதுங்கியிருப்பதாக தகவல். ரஃபா புறநகர் பகுதிகளில் தீவிர சண்டை, பீரங்கி தாக்குதலில் மூவர் பலி. முப்பத்தி ஐந்து ஏவுகணைகளை சரமாரியாக ஏவிய ஹிஸ்புல்லா, இஸ்ரேலிய நகரங்கள் சுக்குநூறு. நானூறு மில்லியன் டாலர் மதிப்பில் உக்ரைனுக்கு ராணுவ உதவி அமெரிக்கா அறிவிப்பு. சர்வதேச சட்டத்திற்கு எதிராக இஸ்ரேல் ஆயுதத்தை பயன்படுத்தவில்லை, அமெரிக்கா உத்தரவாதம். ஹமாஸ் தலைவர் யக்யா சின்வார் ரஃபாவில் ஒளிந்து கொள்ளவில்லை எனவும் அவர் காசாவின் வேறு இடங்களிற்கு தப்பியோடியுள்ளதாகவும் இந்த விஷயத்தை நன்கு அறிந்த இரண்டு அதிகாரிகள் டைம்ஸ் ஆப் இஸ்ரேலிடம் கூறியுள்ளனர். காசாவின் தெற்கே உள்ள நகரத்தில் ஐடிஎஃப் தனது நடவடிக்கைகளை விரிவுபடுத்த நகர்கின்ற நிலையில் இந்த தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ரஃபாவில் ஒரு சாத்தியமான ஐடிஎஃப் நடவடிக்கை மூலம் ஹமாஸின் தலைமையை குறிவைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளார். அந்த வகையில் ஐடிஎஃப் தரைப்படைகள் திங்களன்று ரஃபாவில் செயற்பட தொடங்கின. எகிப்துடனான எல்லையை பரிமாறும் காசாவின் கிழக்கு பக்கத்தை கையகப்படுத்தும் நோக்கில் புறநகர் பகுதிகளில் தாக்குதல் நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகின்றன. டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலுடன் பேசிய இரு அதிகாரிகளும் சின்வார் தற்போது எங்கிருக்கிறார் என்பதை உறுதியாக கூற முடியவில்லை. ஆனால் ரஃபாவுக்கு வடக்கே ஐந்து மைல் தொலைவில் உள்ள ஹான் யூனிஸ் பகுதியில் உள்ள நிலத்தடி சுரங்கங்களில் ஹமாஸ் தலைவர் இருப்பதாக சமீபத்திய உளவுத்துறை மதிப்பீடுகளை கூறுவதாக தெரிவித்துள்ளனர். எவ்வாறு இருப்பினும் சின்வாரின் உண்மையான இருப்பிடம் குறித்து இதுவரை நம்பகமான தகவல் இல்லை எனவும், ஆனால் அவர் நிச்சயமாக ரஃபாவில் இல்லை எனவும் அவர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர். போரால் பாதிக்கப்பட்டுள்ள காசாவில் பொதுமக்களின் கடைசி புகலிடமாக திகழும் ரஃபா நகரின் புறநகர் பகுதிகளில் இஸ்ரேல் ராணுவத்துக்கும் பாலஸ்தீன ஆயுத குழுவினருக்கும் இடையே தீவிர சண்டை நடந்து வருகிறது. அந்த நகரம் மீது இஸ்ரேல் ராணுவம் எப்போது வேண்டுமானாலும் படையெடுக்கலாம் என்று அஞ்சப்படும் நிலையில் அங்கிருந்து சுமார் ஒரு லட்சம் பேர் வெளியேறியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது குறித்து அசோசியேட் பிரஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளதாவது, காசாவில் இதுவரை இஸ்ரேலின் படையெடுப்புக்குள்ளாகாத ஒரே நகரான ரஃபாவின் புறநகர் பகுதிகளில் அந்த நாட்டு ராணுவம் மிகப்பெரிய அளவில் படைகளை குவித்துள்ளது. இருந்தாலும் அமெரிக்காவின் தீவிர எதிர்ப்பு காரணமாக அந்த நகருக்குள் படையெடுக்கும் திட்டத்தை இஸ்ரேல் ராணுவம் நிறுத்தி வைத்துள்ளதாக தெரிகிறது. இருந்தாலும் ரஃபா புறநகர் பகுதிகளில் இஸ்ரேல் ராணுவத்துக்கும் பாலஸ்தீன ஆயுத படையினருக்கும் இடையே தீவிர சண்டை நடந்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தவிர வடக்கு காசா பகுதியிலும் இஸ்ரேல் ராணுவத்துடன் பாலஸ்தீன ஆயுத குழுவினர் மோதலில் ஈடுபட்டனர். அந்த பகுதியில் நீண்ட காலமாக பதுங்கியிருந்த ஆயுத குழுவினர் தற்போது மீண்டும் இஸ்ரேல் படையினர் மீது தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இஸ்ரேலின் படையெடுப்புக்கு அஞ்சி ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் ரஃபா நகரிலிருந்து வெளியேறியுள்ளதாக பாலஸ்தீன பகுதிகள் ஐநா அகதிகள் நல அமைப்பு தெரிவித்துள்ளது. அவர்களில் பெரும்பாலானவர்கள் ஐநா முகாம்களில் தஞ்சமடைந்துள்ளனர் என்றும் அந்த செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. முன்னதாக ரஃபா நகரில் மசூதி அருகே இஸ்ரேல் படையினர் வியாழக்கிழமை நடத்திய பீரங்கி தாக்குதலில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் அந்த நகரின் கிழக்கு எல்லை பகுதியிலும் இஸ்ரேல் ராணுவ ஹெலிகாப்டர்கள் தாக்குதலில் ஈடுபட்டதாக தகவல்கள் வெளியாகின.
லெபனானின் வடக்கு நகரமான கிரியாத் சமோனாவில் இருந்து நேற்றைய தினம் ஹிஸ்புல்லா முப்பத்தி ஐந்து ராக்கெட்டுகளை சரமாரியாக வீசியதாக ஐடிஎஃப் தகவல் தெரிவித்துள்ளது. சுமார் பதினைந்து ஏவுகணைகளை அயன்டோம் வான் பாதுகாப்பு அமைப்பால் வீழ்த்தப்பட்டதாகவும் மற்றவை நகரத்தை தாக்கி சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்ததாகவும் இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. நகரத்தின் உள்ளே இருந்த கட்டிடங்களுக்கு பெரும் சேதம் விளைவித்தன. மேலும் வாகனங்களும் எரிந்து சாம்பலாகின. ஏவுகணைகளில் ஒன்று தரையை பாதித்த நிலையில் சாலையில் ஒரு பெரிய பள்ளம் ஏற்பட்டுள்ளது. நகரத்திற்கு வெளியே விழுந்த ராக்கெட்கள் பாதை தொன்னூறில் உள்ள மலைகளில் பாரிய சேதங்களை ஏற்படுத்தியுள்ளன. குறித்த தாக்குதல் சம்பவத்தினை அடுத்து பத்து தீயணைப்பு குழுக்கள் சம்பவ இடத்தில் இருப்பதாக இஸ்ரேல் தீயணைப்பு மற்றும் மீட்பு சேவைகள் தெரிவித்தன. இந்த சம்பவத்திற்கு பிறகு இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் பல பீரங்கிகளை நிறுத்தியுள்ளது. மேலும் இந்த தாக்குதலுக்கு ஹிஸ்புல்லா பொறுப்பேற்றுக் கொண்டதும் குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் ரஷ்யா இடையேயான போர் இன்று எண்ணூற்றி ஆறு நாளாக நீடித்து வருகிறது. இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். இந்த போரில் உக்ரைனுக்கு ஆயுத உதவிகளை அமெரிக்கா உள்பட மேற்கத்திய நாடுகள் வழங்கி வருகின்றன. போரை நிறுத்த பல்வேறு நாடுகள் முயற்சித்து வரும் நிலையில் அமைதி பேச்சுவார்த்தைக்கு இரு நாடுகளும் உடன்படாததால் போர் தொடர்ந்து நீடித்து வருகிறது. இந்நிலையில் உக்ரைனுக்கு மேலும் நானூறு பில்லியன் டாலர்கள் மதிப்பிலான ஆயுத உதவிகளை வழங்குவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. இதில் ராணுவ டாங்கிகள், ஏவுகணைகள் உட்பட அதிநவீன ஆயுதங்களும் அடங்கும் என அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இதன் மூலம் ரஷ்யாவுடனான போர் தொடங்கியது முதல் உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கிய ஆயுத உதவி ஐம்பது தசம் ஆறு பில்லியன் டாலரை எட்டியுள்ளது. ஹமாஸுக்கு எதிராக காசாவில் நடந்து வரும் போருக்கு மத்தியில் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின்படி அமெரிக்கா ஆயுதங்களை பயன்படுத்துவதாக கூறும் இஸ்ரேலின் உத்தரவாதங்கள் நம்பகமானவை என பைடன் நிர்வாகம் கூறுகிறது. எவ்வாறாயினும் இஸ்ரேல் தனது சர்வதேச மனிதாபிமான சட்டங்களுக்கு முரணாக அமெரிக்கா வழங்கிய ஆயுதங்களை பயன்படுத்தியுள்ளது என்பதை மதிப்பிடுவது நியாயமானது என்றும் கூறுகிறது. ஆனால் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தை மீறுவதாக கூறப்படும் குறிப்பிட்ட நடவடிக்கைகளில் அமெரிக்கா ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டன என்பது பொய்யான தகவலாகும் எனவும் தெரிவித்துள்ளது. பிப்ரவரி தொடக்கத்தில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் வெளியிட்ட புதிய தேசிய பாதுகாப்பு குறிப்பாணையின் கீழ் அமெரிக்கா ஆயுதங்களை பயன்படுத்துவது அமெரிக்கா அல்லது சர்வதேச சட்டத்தை மீறாது என்ற இஸ்ரேலின் உறுதிமொழிகளை நம்பத்தகுந்ததாக கருதுகிறதா என்று வெளியுறவுத்துறை காங்கிரசுக்கு ஒரு அறிக்கையினை வழங்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டது. அந்த வகையில் காசாவில் அல்லது மேற்கு கரை மற்றும் கிழக்கு ஜெருசலேமில் ஐ எச் எல் மீறல்கள் என்று கூறப்படும் நடவடிக்கைகளில் குறிப்பாக பயன்படுத்தப்பட்டதா என்பதை சரிபார்க்க இஸ்ரேல் முழுமையான தகவல்களை பகிர்ந்து கொள்ளவில்லை என்று அமெரிக்கா வெளியுறவுத்துறை காங்கிரசுக்கு அளித்த அறிக்கையில் கூறுகிறது.
இத்துடன் சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகம் டிவியுடன் இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.